ஆக்சுவலா கிறிஸ்டோபர் கொலம்பஸ் நார்த் அமெரிக்காலயோ இல்ல சவுத் அமெரிக்காலயோ எல்லாம் போய் லேண்ட் ஆகல. அவரு கரீபியன்ல தான் லேண்ட் ஆனாரு. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் திரும்ப ஸ்பெயினுக்கு வரும்போது அங்க இருந்து நிறைய பொருட்களையும் எடுத்துட்டு வந்தாரு. மக்கள் ஒரு சிலரை கைதிகளா பிடிச்சிட்டு வந்தாரு. அவர் போயிட்டு வந்த கதையை எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் யூரோப்ல இருந்து நிறைய பேர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நார்த் அமெரிக்காக்கும் சவுத் அமெரிக்காக்கும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. அமெரிக்கால அப்ப பழங்குடியினர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க பல கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு இருந்தாங்க. பல மொழிகள் பேசிட்டு இருந்தாங்க. பல்லாயிரம் வருஷமா அவங்க அங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற எல்லா பழங்குடி மக்களை பத்தியும் ஐரோப்பியர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. யூரோப்பியன்ஸ் அந்த மக்களை ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்தியன் அப்படின்னு குறிப்பிடறதுக்கு காரணம் கொலம்பஸ் போய் அங்க லேண்ட் ஆனப்போ இந்தியாவை தான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. பிளஸ் அந்த மக்களோட காஸ்டியூம் ரெட்டிஷ் கலரா இருந்ததுனால ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கலாம். யூரோப்பியன் பவர்ஸ் சொல்லுவாங்க. Spain, Portugal, France, England, Netherlands இவங்கெல்லாம் அங்க போய் அந்த மக்களோட நிலத்தை கைப்பற்றினாங்க. ரெட் இண்டியன்ஸ்க்கு வெளி உலகம்ன்றது ரொம்ப தெரியாம இருந்துச்சு. அவங்களோட உலகத்துல அவங்க மட்டும் தான் இருந்தாங்க. யூரோப்ல இருந்து வந்து போனவங்க எல்லாம் சின்னம்மை, பெரியம்மை, இன்ஃபுளுன்சா வைரஸ் இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் அவங்களுக்கு பரப்பி விட்டுட்டாங்க. ரெட் இண்டியன்ஸ்க்கு இந்த புது வகையான நோய்கள் எல்லாம் எதிர்க்கிறதுக்கான போதுமான எதிர்ப்பு சக்தி இல்ல. அதனாலேயே நிறைய பேர் இறந்து போனாங்க. அமெரிக்கால இருக்கிற ஒரு சில பிரிவுல இருக்கிற பழங்குடி மக்கள்ல 90% மக்கள் இறந்து போனாங்க. மீதி இருக்கிற மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. அவங்கள வேலைக்காரங்களா ஆக்குனாங்க. நிறைய பேர் போர்ல இறந்து போனாங்க. நம்ம ஜெனரேஷன்ல ரெட் இண்டியன்ஸ்னு குறிப்பிடுறது இல்ல, நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் தான் சொல்றாங்க. இப்போ அமெரிக்காவில அப்ராக்சிமேட்டா 2.9 பேர் தான் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ். மத்த 97.1% மக்கள் யூரோப்ல இருந்து வந்து அங்க செட்டில் ஆனவங்க. அவங்களோட பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப் உட்பட.